எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மா சொல்லாகல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, கிராமத்து முறை குண்டு மல்லி இட்லி தாங்க இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ரேஷன் அரிசி இருந்தால் போதும், சூப்பராக குண்டு மல்லி இட்லி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பெரிய இட்லியாக இருக்குன்னு. நல்லா பஞ்சு போல் பூ போல் இருக்குது. 2 இட்லி சாப்பிட்டாலே போதுங்க, வயிறு ஃபுல்லாயிரும். அந்தளவுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே அளவுகளோடு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். காப்பிடி உலக்கில் 2 உலக்கு எடுக்க போகிறேங்க. இது காப்பிடி உலக்கு, இதில் 2 உலக்கு ரேஷன் அரிசி எடுத்துக்கலாம். எங்களுக்கு இந்த மாதம் ரேஷனில் குண்டரிசி கிடச்சுங்க. நல்லா சுத்தமாக நல்லா பளிச்சுன்னு இருக்குது, வெள்ளையாக இருக்குது. கல் தூசி மண் எதுவுமே இல்லை அரிசியில், நல்லா இருந்துச்சுங்க. நீட் அரிசி இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே உலக்கில் அரை உலக்கு கருப்புளுந்து சேர்த்துக்கரலாம். கருப்புளுந்து சேர்க்கும்போது இட்லியும் ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு கல் உப்பு சேர்த்து தான் நம்ம அரிசியை நல்லா கழுவ போகிறோம். நம்ம எந்த அளவுக்கு கழுவுறோமோ அந்தளவுக்கு நல்லா இருக்குங்க. அந்த ரேஷன் அரிசியில் பிசுபிசுப்பு தன்மை வாடைகள் இருக்கும், அதெல்லாம் நல்லா போயிடும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கையில் நல்லா தேய்ச்சி கழுவணும். 7-8 தடவையாவது நல்லா கழுவணுங்க. கழுவுனா தான் நல்லாயிருக்கும். வாடை இல்லாமல் இட்லி தோசை பணியாரம் எல்லாமே நல்லாயிருக்கும். நம்ம கடையில் அதிகமாக விலை கொடுத்து வாங்கி நம்ம இட்லி தோசை செய்கிறதுக்கு ரேஷனில் ஃப்ரீயாகவே நமக்கு அரிசி கிடைக்கும்போது ஏன் கடையில் விலை கொடுத்து வாங்கணும்? இந்த அரிசியே நல்லா தாங்க வருது. இட்லியெல்லாம் நல்லா சுத்தமாக கழுவியாச்சு. ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. ஒரு 3 மணி நேரம் ஊறினாலே போதும். உளுந்துமே நல்லா ஊறட்டும். ரெண்டுமே ஊறட்டுங்க. ஊறினதுக்கப்புறமா பார்க்கலாம். கருப்புளுந்தில் செய்யும்போது நல்லா இருக்குங்க. இட்லியெல்லாம் நல்லா வாசமாக தோசை பணியாரம் இட்லியெல்லாம் நல்லா இருக்குது. இப்போ நல்லா ஊறிடுச்சு. நம்ம கிரைண்டரில் சேர்த்து ஆட்டிக்கிறலாம். பாருங்கள், அரிசியுமே நல்லா ஊறிடுச்சு. ஒரு 3 மணி நேரம் தாங்க நான் ஊற போடுவேன், அதுக்கு மேலே எல்லாம் ஊற போட மாட்டேன். 3 மணி நேரத்துலேயே நல்லா ஊறிடும். இப்போ கிரைண்டரை கழுவியாச்சு. இப்போ அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஆட்டிக்கிறலாம். இப்போ அரைப்பிடி அரிசி தான் போட்டிருக்கேன். அதனால் கிரைண்டரில் ஃபுல்லாகவே சேர்த்துக்கிறலாங்க. உளுந்து அரிசி எல்லாமே ஒன்றா தான் நான் சேர்த்து ஆட்ட போகிறேன். நீங்கள் தனித்தனியாக ஆட்டணும்னாலும் ஆட்டிக்கோங்க. உளுந்து பார்த்திங்கன்னா நான் கிரைண்டர் கொஞ்சம் ஆட்டுறது கொஞ்சம் இதாகும், டேமேஜ் பண்ணும், மக்கர் பண்ணுறனால உளுந்து மிக்சியில் அரைச்சி சேர்த்தாச்சுங்க. பாருங்கள், நல்லா ஆட்டட்டும். நான் கொஞ்சம் நைஸாக தான் காட்டுவேன். குருணையாக ஒரு சிலர் ஆட்டுவாங்க இட்லிக்குன்னா. நான் வந்து கொஞ்சம் நைஸாகவே ஆட்டியாச்சு. இப்போ அந்த லாக்கை எடுத்துட்டு கல்லை தனியாக எடுத்துட்டு இந்த உரல்லையே நம்ம கலக்கிடலாம். உப்பு கல் உப்பு சேர்த்து ஆட்டியாச்சு. இப்போ ரெண்டு பாத்திரத்தில் ஊற்றி வச்சிடலாங்க தனித்தனியாக. இந்த சின்ன பாத்திரத்தில் ஊற்றுறது நைட்டுக்கு ஊற்றிக்கிடலாம். அது பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் லைட்டாக புளிக்க வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம தேவைப்படும் போது எடுத்து ஊற்றிக்கிடலாம், கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா பொங்கி வந்துடுச்சு. நான் ஒரு 3 மணி 4 மணிக்கெல்லாம் 2:30 3 மணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா நம்ம நைட்டு ஊற்றுறனால ரொம்ப புளிச்சிரும் அப்படின்றக்காண்டி. இப்போ நம்ம இட்லி ஊற்றிக்கிடலாம். மாவு வந்து ரொம்ப கலக்க தேவையில்லைங்க, லைட்டாக அப்படியே எடுத்து அப்படியே ஊற்றி வச்சிடலாம். கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய இட்லியாக தான் ஊற்றி சாப்பிடுவோம். டவுன்லலாம் இருக்கிறவங்க குட்டி குட்டி இட்லியாக பார்த்திங்கன்னா பணியாரம் மாதிரி ஊற்றி சாப்பிடுவாங்க. அது வயிறு நிறைஞ்ச மாதிரியே இருக்காதுங்க. 10 இட்லி சாப்பிட்டா கூட வயிறு நிறையாது. இது 4 இட்லி சாப்பிட்டா கூட வயிறு ஃபுல்லாயிரும், அந்தளவுக்கு இருக்கும். தட்டு நிறைய இருக்கும் 4 இட்லி வச்சாலேவும். 10 நிமிஷத்தில் இட்லி ரெடி ஆயிருங்க. குண்டு மல்லி இட்லி அருமையாக ரேஷன் அரிசியில் ரெடி பண்ணியாச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு, ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிற நம்ம சொந்தங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. வாங்க சாப்பிடலாம். இட்லி ரெடி ஆயிடுச்சு, குண்டு மல்லி இட்லி. தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாங்க ஒரு நேரம் நைட்டு தானே அப்படின்னு. அப்படியே தண்ணியை தெளித்து அப்படியே எடுத்தோம்னா துணியிலேயே ஒட்டாது. கிராமத்து முறை குண்டுமல்லி இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிடலாம். நாங்கள் சாப்பிட போகிறோம். பாய், நன்றி, வணக்கம்.